ஈரான் மீது இஸ்ரேல் தனது மிக கடுமையான தாக்குதலை தொடங்கியுள்ளது. தலைநகர் டெஹ்ரான் உட்பட ஈரானிய நகரங்கள் மீது வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இதில் IRGC தலைவர் ஹொசைன் சலாமி, தளபதி குலாம் அலி ரஷீத், அணு விஞ்ஞானி டாக்டர் முகமது டெஹ்ரான்சி, மற்றொரு அணு விஞ்ஞானி டாக்டர் ஃபெராடுன் அப்பாசி மற்றும் ஈரானின் ஆயுத படைகளின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் முகமது ஃபகரி உள்ளிட்ட பல உயர்மட்ட ஈரானிய அணு விஞ்ஞானிகள் மற்றும் இராணுவ தளபதிகள் உயிரிழந்துள்ளனர். தாக்குதலை தொடர்ந்து ஈரான் இஸ்ரேலை பழிவாங்கப் போவதாக சபதம் எடுத்துள்ளது. இஸ்ரேலும் அதன் கூட்டாளியான அமெரிக்காவும் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு தனது பதிலடி இருக்கும் என்று கூறி முழு அளவிலான ஈரான் இஸ்ரேல் போரின் அச்சத்தை தூண்டியுள்ளது. இந்த இரண்டு கசப்பான எதிரிகளில் யார் இராணுவ ரீதியாக மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்பதை இப்போது பார்ப்போம். கிரவுண்ட் ஃபோர்ஸ் தரைப்படையை பொறுத்தவரையில் ஈரானில் 6 லட்சம் செயலில் உள்ள வீரர்கள் மற்றும் சுமார் 3.5 லட்சம் ரிசர்வ் வீரர்களை கொண்ட மிகப்பெரிய இராணுவம் உள்ளது. இந்த எண்ணிக்கையில் தரைப்படை, கடற்படை, விமானப்படை மற்றும் IRGC எனப்படும் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை ஆகியவை அடங்கும். அதே சமயத்தில் இஸ்ரேல் ஒரு சிறு நாடாக இருப்பதால் சுமார் 1,70,000 செயலில் உள்ள வீரர்களை மட்டுமே கொண்டுள்ளது. அதே சமயத்தில் இஸ்ரேலிய இராணுவம் உயர் பயிற்சி பெற்ற சுமார் 4.5 லட்சம் ரிசர்வ் வீரர்களையும் கொண்டுள்ளது. இவர்கள் தேவையை பொறுத்து சேவைக்கு அழைக்கப்படலாம். ஒரு முழுமையான ஈரான் இஸ்ரேலிய போர் ஏற்பட்டால் ரிசர்வ் வீரர்கள் சில மணி நேரங்களுக்குள் போருக்கு ஆயத்தமாகிடுவர். தரைப்படையை பொறுத்த மட்டில் ஈரான் எண்ணிக்கையில் முன்னிலையில் இருந்தாலும் இஸ்ரேலிய இராணுவத்தின் மேம்பட்ட பயிற்சி, தொழில்நுட்ப திறன்கள் மற்றும் அனுபவம் ஈரானை காட்டிலும் இஸ்ரேலிய தரைப்படையை அதிக ஆபத்தான சக்தியாக ஆக்குகிறது. ஏர் பவர் விமானப்படையை பொறுத்தவரை இஸ்ரேலிய விமானப்படை மிக உயர்ந்த மற்றும் மேம்பட்ட படையாகும். ஐந்தாவது தலைமுறை ஸ்டெல்த் F-35, F-15 மற்றும் F-16 போர் விமானங்கள் உட்பட 600க்கும் மேற்பட்ட உயர் தொழில்நுட்ப போர் விமானங்களை கொண்டுள்ளது. குறிப்பாக அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட F-35இன் கஸ்டமைஸ்டு வெர்ஷன்களை பறக்கவிடும் நாடு இஸ்ரேல் மட்டுமே. மறுபுறம் ஈரானிடம் சுமார் 550 போர் விமானங்கள் உள்ளன. ஆனால் அவற்றில் பெரும்பாலானவை பல தசாப்த கால பழமையானவை மற்றும் பொருளாதார தடைகள் காரணமாக சரியான பராமரிப்பு இல்லாதவை. பல்வேறு அறிக்கைகளின்படி ஈரானிடம் F-14 Tomcat போர் விமானங்கள் பல உள்ளன. இவை ஈரானிய புரட்சிக்கு முன்னர் 1970களில் அமெரிக்காவால் வழங்கப்பட்டன. ஆனால் இந்த போர் விமானங்கள் நடைமுறையில் பயனற்றவை. இஸ்ரேலிய தாக்குதலுக்கு எளிதாக இலக்காக கூடியவை. ஈரானிய போர் விமானங்களில் காலாவதியான பழைய ரஷ்ய MiG-29 மற்றும் Su-24 போர் விமானங்களும் உள்ளன. ஆனால் இவை இஸ்ரேலின் மேம்பட்ட F-35க்கு அருகில் கூட வர முடியாது. மிசைல்ஸ் ஏவுகணைகள் தான் ஈரானின் மிகப்பெரிய இராணுவ சொத்தாக பலராலும் கருதப்படுகிறது. ஈரானிடம் 3000த்திற்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள் உள்ளன. இதில் Mach 5 வேகத்தை அடையக்கூடிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளும் அடங்கும். ஈரானின் ஏவுகணை ஆயுத களஞ்சியத்தில் ஷஹாப் 3, ஃபட்டே 110, கைபர் ஷேகான் மற்றும் ஃபட்டா ஹைப்பர்சோனிக் உள்ளிட்ட அதிவேக நீண்ட தூர ஏவுகணைகள் முக்கியமானவை. மறுபுறம் இஸ்ரேல் சிறிய ஏவுகணை களஞ்சியத்தையே கொண்டுள்ளது. ஆனால் இஸ்ரேலின் ஏவுகணைகள் ஈரானை விட மேம்பட்டதாகவும் நவீனமானதாகவும் கருதப்படுகின்றன. இஸ்ரேலின் ஏவுகணை ஆயுத களஞ்சியத்தில் LORA air launched ballistic missile, Spice 2000, Delilah and Python series guided ஏவுகணைகள் மற்றும் 4800 கிலோமீட்டருக்கும் அதிகமான வரம்பை கொண்ட அணுசக்தி திறன் கொண்ட ஜெரிகோ 2 ICBMகள் ஆகியவை அடங்கும். Air defence systems. Israel அதன் ஊடுருவ முடியாத பல அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்புக்கு பெயர் பெற்றது. அதில் குறுகிய தூர ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை இடைமறிக்கும் பிரபலமான அயன் டோம், நடுத்தர ஏவுகணைகளுக்கான டேவிட் ஸ்லிங் மற்றும் நீண்ட தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறிக்கும் ஆரோ 2 மற்றும் ஆரோ 3 அமைப்புகள் ஆகியவை அடங்கும். மறுபுறம் ஈரானின் வான் பாதுகாப்பு அதன் எதிரியுடன் ஒப்பிடும்போது மிகவும் பலவீனமானது. ரஷ்ய S-300 உள்நாட்டு பதிப்பான பவர் 373 வான்வழி அச்சுறுத்தல்களுக்கு எதிரான ஈரானின் முக்கிய வான் பாதுகாப்பு அமைப்பாக உள்ளது. மேலும் உள்நாட்டு தயாரிப்புகளான கோர்டாட் 15 மற்றும் தலாஷ் 3 ஆகிய வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் ஈரான் கொண்டுள்ளது. ஆனால் இவை இஸ்ரேலின் மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகளுடன் ஒப்பிடும்போது ஒன்றுமே இல்லை. Nuclear weapons. Israel அதிகாரபூர்வமாக ஒரு அணு ஆயுத நாடாக இல்லாவிட்டாலும் அதனிடம் சுமார் 80 அணு ஆயுதங்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அவற்றுள் 30 அணு ஆயுதங்கள் போர் விமானங்களிலிருந்து வீச வடிவமைக்கப்பட்ட கிராவிட்டி குண்டுகளாகும். மீதமுள்ள 50 அணு ஆயுதங்கள் ஜெரிகோ 2 MRBM போன்ற அதன் அணுசக்தி திறன் கொண்ட ஏவுகணைகள் எடுத்துச் செல்லக்கூடியவை. இஸ்ரேல் அதன் அணு ஆயுதங்களை அவற்றின் மொபைல் லான்ச்சர்களுடன் ஜெருசலேமின் கிழக்கே உள்ள ஒரு குகையில் கட்டப்பட்ட மிகவும் பாதுகாப்பான இராணுவ தளத்தில் சேமித்து வைத்திருப்பதாக நம்பப்படுகிறது.
மறுபுறம் ஈரான் இன்னும் அணு ஆயுதங்களை வைத்திருக்கவில்லை என்றாலும் அதன் அணுசக்தி திறன்களை ஆயுதமாக்கும் முயற்சியில் வெற்றிக்கு வெகு அருகாமையில் வந்துவிட்டதாக நிபுணர்கள் நம்புகின்றனர். இதுவே தற்போது ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதலுக்கு அடிப்படையாகவும் மாறியுள்ளது.